அதானியின் அழுத்தம் காரணமாக முதலமைச்சர் rangasamy யை மிரட்டி மின்துறை தனியார் மயமாக்குவதற்கான கோப்பில் கையெழுத்து வாங்கியுள்ளதாக முன்னாள் முதல்வர் நாராயணசாமி குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி அமைச்சரவையில் இருந்து கொண்டு அரசுக்கு எதிராக பாஜக அமைச்சர் சாய் சரவணன் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளது முதல்வர் rangasamy க்கு அவமானம் என்றும், rangasamy க்கு திராணி இருந்தால் சம்பந்தப்பட்ட அமைச்சரை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் என்றார். காரைக்காலில் அரசின் நகரமைப்பு குழுமத்தின் ஆவணங்களை போலியாக தயார் செய்து ஏராளமான வீட்டு மனைகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளது என குற்றம் சாட்டிய அவர், இது தொடர்பாக முதல்வர் rangasamy க்கு கடிதம் எழுத உள்ளதாகவும் இந்த முறைகேடு தொடர்பாக முதல்வர் விசாரணை நடத்த வேண்டும் என்றார். அதானியின் அழுத்தம் காரணமாக முதலமைச்சர் rangasamy யை மிரட்டி மின்துறை தனியார் மயமாக்குவதற்கான கோப்பில் கையெழுத்து வாங்கியுள்ளனர் என்றும், இது மக்களுக்கான அரசு இல்லை என்றும், புதுச்சேரியில் முதலாளிகளுக்கான அரசு நடைபெறுகிறது என்றார். சுகாதாரத்துறையில் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், கருணை அடிப்படையில் வேலை கொடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சுகாதார ஊழியர் சங்கங்களின் சம்மேளனத்தினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் அரசு பொது மருத்துவமனை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனை முன்பு சுகாதார ஊழியர் சம்மேளனத்தினர் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சம்மேளன தலைவர் தில்லை கோவிந்தன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட சுகாதாரத்துறை ஊழியர்கள் கலந்து கொண்டு சுகாதாரத்துறையில் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், விடுபட்ட நோயாளிகள் கவனிப்பு படி வழங்க வேண்டும், நர்சிங் அலவன்ஸ் நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும், கருணை அடிப்படையில் வேலை வழங்க வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியும் புதுவை அரசை கண்டித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். சுகாதார சம்மேளன ஊழியர்கள் விடுப்பு எடுத்து கலந்து கொண்டதால் மருத்துவமனையில் வெளிப்புற மற்றும் உட்புற சிகிச்சை பிரிவில் பணிகள் அரை நாள் பாதிக்கப்பட்டது. புதுச்சேரியில் பட்டப்பகலில் நடந்து சென்ற பெண்ணின் கழுத்தில் இருந்து ஐந்து சவரன் தங்கச் சங்கிலியை மர்ம நபர்கள் பறித்து செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட குறிஞ்சி நகர் பகுதியைச் சேர்ந்தவர் கீதா. இவர் நேற்று முன்தினம் ஆடி கிருத்திகையை முன்னிட்டு வீட்டின் அருகே உள்ள கோவிலுக்கு நடந்து சென்றுள்ளார். அப்போது அவரை தொடர்ந்து பைக்கில் முகமூடி அணிந்து வந்த இரண்டு நபர்கள் கீதாவின் கழுத்தில் இருந்த ஐந்து சவரன் தங்கச் சங்கிலியை பறித்துக் கொண்டு மின்னல் வேகத்தில் பைக்கில் ஏறி தப்பி ஓடினார்கள். இதுகுறித்து கீதா அளித்த புகாரின் பேரில் லாஸ்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது கீதா கழுத்தில் இருந்த தங்கச் சங்கிலியை இரண்டு மர்ம நபர்கள் பறித்து செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வில்லியனூர் போக்குவரத்து காவல்துறையில் பணி நிறைவு பெற்ற இரண்டு உதவி ஆய்வாளர்களுக்கு எஸ் பி பிரவீன்குமார் திரிபாதி சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். புதுச்சேரி வில்லியனூர் போக்குவரத்து காவல்துறையில் பணிபுரிந்து வந்த இரண்டு உதவி ஆய்வாளர்கள் ராமமூர்த்தி, ராஜசேகர் ஆகியோர் பணி நிறைவடைந்ததை ஒட்டி அவர்களுக்கு பாராட்டு விழா வில்லியனூர் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக முதுநிலை போக்குவரத்து காவல் கண்காணிப்பாளர் பிரவீன்குமார் திரிபாதி கலந்து கொண்டு ஓய்வு பெற்ற உதவி ஆய்வாளர்களுக்கு சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் போக்குவரத்து காவல் நிலைய போலீசார் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் தொழில்நுட்ப பூங்கா அமைக்க பட்ஜெட்டில் நிதி ஒதுக்க வேண்டும் என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கோரிக்கை விடுத்துள்ளார். புதுச்சேரியில் நாளை சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்க உள்ள நிலையில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நிர்வாகிகள் சட்டப்பேரவையில் முதல்வர் rangasamy யை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். அவர்கள் அளித்துள்ள மனுவில் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்க சுதேசி, ரோடியார், பாரதி ஆகிய பஞ்சாலைகளில் தொழில்நுட்ப பூங்கா அமைக்க நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும், சுற்றுலா வளர்ச்சி திட்டங்களை அதிகரிக்க வேண்டும், மதுபானம் கொள்முதல், மதுபானம் விநியோகம் ஆகிய இரண்டும் அரசின் கட்டுப்பாட்டில் கொண்டுவர தனி வாரியம் அமைக்க வேண்டும் மற்றும் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் ஏழை எளிய மக்களில் சுமார் ஐம்பதாயிரம் வீடுகளுக்கு இலவச இன்வெர்டர் வழங்க வேண்டும், கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் மூடப்பட்ட ரேஷன் கடைகளை திறந்து இலவச அரிசி வழங்க வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டிருந்தது. பால் கொள்முதல் விலையை லிட்டருக்கு ஐம்பது ரூபாய் உயர்த்தி வழங்க வேண்டும், நலவாரியம் அமைக்க வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி பால் உற்பத்தியாளர்கள் சங்கத்தினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு புதுவை அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி பால் உற்பத்தியாளர்கள் சங்கத்தினர் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அண்ணா சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சங்கத்தின் தலைவர் அன்புமணி தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் பெருமாள் பங்கேற்று கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன உரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட பால் உற்பத்தியாளர்கள் கலந்து கொண்டு பால் கொள்முதல் விலையை ஐம்பது ரூபாய் உயர்த்தி வழங்க வேண்டும், எழுபத்தி ஐந்து சதவீத மானிய விலையில் ஆண்டு முழுவதும் மாட்டு தீவனம் வழங்க வேண்டும், பால் உற்பத்தியாளர்களுக்கு நலவாரியம் அமைக்க வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியும் புதுவை அரசை கண்டித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சிலுக்காரிப்பாளையம், குச்சிப்பாளையம், மயிலம்பாதை ஆகிய பகுதிகளில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் நூறு நாள் பணிக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சிலுக்காரிப்பாளையம், குச்சிப்பாளையம், மயிலம்பாதை ஆகிய பகுதியில் உள்ளடக்கிய பம்பை ஆற்றை ஆழப்படுத்துதல் பணிக்காக மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் மூலம் நூறு நாள் பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். விழாவில் உதவி பொறியாளர் ராமன், இளநிலை பொறியாளர் செங்கதிர், பணி ஆய்வாளர் ரங்கராஜ், கிராம திட்ட ஊழியர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். காரைக்கால் அம்பகரத்தூரில் உள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலயத்தில் ஆடி இரண்டாவது செவ்வாய்க்கிழமையை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
காரைக்கால் அடுத்த அம்பகரத்தூரில் உள்ள ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலயத்தில் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் காரைக்கால் மட்டுமன்றி வெளியூர்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபட்டு செல்வது வழக்கம். அந்த வகையில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலயத்தில் ஆடி இரண்டாவது செவ்வாய்க்கிழமையை முன்னிட்டு இன்று ஸ்ரீ பத்ரகாளி அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து பல வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் அம்மனை தரிசனம் செய்தனர். மேலும் ஏராளமான பக்தர்கள் வருவதை முன்னிட்டு காரைக்கால் மாவட்ட போலீசார் பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். காரைக்கால் பாரதியார் சாலையில் ரயில் பாதை கடக்கும் இடத்தில் பொதுமக்களின் வசதிக்காக சப்வே அமைத்து தரக்கோரி மத்திய ரயில்வே இணை அமைச்சரிடம் கோரிக்கை விடுத்த பாஜக மாநில துணைத் தலைவர் ராஜசேகரனுக்கு இந்து முன்னணி நன்றி தெரிவித்துள்ளது. காரைக்கால் பிரதான சாலையில் ஒன்றான பாரதியார் சாலையில் ரயில்வே கேட் போடப்படும் பகுதியில் சப்வே அமைக்க வேண்டும் என புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் ராஜசேகரன் மத்திய ரயில்வே மற்றும் ஜல்சக்தி துறை இணை அமைச்சர் சோமண்ணாவை நேரில் சந்தித்து மனு அளித்து கோரிக்கை விடுத்தார். இதனை ஏற்றுக்கொண்ட மத்திய இணை அமைச்சர் சோமண்ணா காரைக்கால் பாரதியார் சாலையில் ரயில்வே பாதை கடக்கும் இடத்தில் சிறியதோர் கீழ்ப்பாதை அமைக்கப்படும் எனவும் அது தொடர்பான பணிகள் உடனடியாக துவங்கப்படும் எனவும் உறுதியளித்தார். இதனை வரவேற்று இந்து முன்னணி சார்பில் பாஜக துணைத் தலைவர் ராஜசேகரனுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. அத்துடன் காரைக்கால் ரயில் நிலையத்திற்கு காரைக்கால் அம்மையாரின் பெயரை சூட்ட முயற்சி எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சாய்ராம் வித்யாலயா சிபிஎஸ்இ பள்ளியில் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாமின் நினைவு தினம் மற்றும் இயற்கை பாதுகாப்பு நாளை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. சென்னை சாய்ராம் கல்வி குழுமத்தின் ஓர் அங்கமான புதுச்சேரியில் இயங்கி வரும் சாய்ராம் வித்யாலயா சிபிஎஸ்இ பள்ளியில் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாமின் நினைவு தினம் மற்றும் இயற்கை பாதுகாப்பு நாளை முன்னிட்டு கடந்த சனிக்கிழமை நடைபெற்ற வழிபாட்டு கூட்டத்தில் டாக்டர் அப்துல் கலாமிற்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இயற்கை பாதுகாப்பை அறிவுறுத்தும் வகையில் பள்ளி மாணவர்கள் வில்லியனூர் காவல்துறையினரின் உதவியோடு விழிப்புணர்வு பேரணியை நடத்தினர். பின்னர் வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் திருக்கோவிலில் மாணவர்கள் துப்புரவு பணியில் ஈடுபட்டனர். இயற்கை பாதுகாப்பை போற்றவும் விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் நெகிழி பையால் செய்யப்பட்ட ஆடை அலங்கார அணிவகுப்பு பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. மேலும் விழாவில் பங்கேற்ற பெற்றோர்கள் அனைவருக்கும் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பள்ளியின் தாளாளர் சாய் பிரகாஷ், லியோ முத்து அவர்களின் ஆலோசனைப்படி பள்ளி முதல்வர் டாக்டர் சுதா, பள்ளியின் கண்காணிப்பாளர் கருணாகரன் ஆகியோர் விழாவை சிறப்பாக செய்திருந்தனர். ஆயுஷ்மான் ஆரோக்கிய மந்திர் ஆயுர்வேத பிரிவு ஆயுஷ் மருத்துவமனை வில்லியனூர் மற்றும் வில்லியனூர் மூத்த குடிமக்கள் நலவாழ்வு சங்கம் இணைந்து முதியோர் நல மருத்துவ முகாம் நடைபெற்றது.
ஆயுஷ்மான் ஆரோக்கிய மந்திர் ஆயுர்வேத பிரிவு ஆயுஷ் மருத்துவமனை வில்லியனூர் மற்றும் வில்லியனூர் மூத்த குடிமக்கள் நலவாழ்வு சங்கம் இணைந்து முதியோர் நல மருத்துவ முகாம் நடைபெற்றது. முதியோர் நல மருத்துவ முகாம் வில்லியனூர் தேரடி அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மூத்த குடிமக்கள் நலவாழ்வு சங்க தலைவர் விஸ்வநாதன் தலைமை தாங்கினார். ஆயுஷ்மான் மருத்துவமனை மருத்துவ அதிகாரி ஜீவா ஆனந்த் முன்னிலை வகித்தார். மேலும் விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி மருத்துவ முகாமினை துவக்கி வைத்தார். இம்முகாமில் கண் சிறப்பு மருத்துவர் வைஷாலி, கண் பரிசோதனையாளர் சுபாலட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டு கண் பரிசோதனையில் ஈடுபட்டனர். யோகா பயிற்சியாளர் வனிதாம்பிகை யோகா பற்றிய விழிப்புணர்வு பயிற்சியை வழங்கினார். பாகூர் லயன்ஸ் கிளப் நிர்வாகி விஜயன் வாழ்த்துரை வழங்கினார். மூத்த குடிமக்கள் சங்க செயலாளர் சின்னப்பன் நன்றி உரை வழங்கினார். மேலும் நடைபெற்ற இம்மருத்துவ முகாமில் பல்வேறு நோய்களுக்கு இலவச ஆயுர்வேத மருத்துவம் பார்க்கப்பட்டது. இதில் நீரிழிவு நோய், தமனி மற்றும் சிரை புண்கள், நீரிழிவினால் ஏற்படும் விழித்திரை நோய்கள், இரத்த கொதிப்பு, பக்கவாதம், கண் பரிசோதனை, இரத்த சோகை உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கான மருத்துவ ஆலோசனைகளும் மருத்துவமும் பார்க்கப்பட்டது. இதில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட மூத்த குடிமக்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். முதியோர்களுக்கு நோய் தடுப்பு விழிப்புணர்வு மற்றும் நோய் வருமுன் தடுப்பது சம்பந்தமான யோகா விழிப்புணர்வு பயிற்சி வழங்கப்பட்டது. இதில் வில்வம் பவுண்டேஷன் அழகப்பன், மூத்த குடிமக்கள் சங்க உறுப்பினர்கள் வாஞ்சிநாதன், இளந்தொண்டர் மன்ற நிறுவனர் ராமன், ரெட் கிராஸ் ஐயனார், முன்னாள் சேர்மன் இந்திய red cross society Sivaramachandran, Karthika lab Panneer, AYUSH மருத்துவமனை ஊழியர்கள், ராஜீவ்காந்தி ஆயுர்வேத மருத்துவ மாணவர்கள் கலந்து கொண்டனர். இம்முகாமில் அனைவருக்கும் மருந்துகள் மற்றும் மூலிகை மருத்துவ செடிகளின் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக மூலிகை செடிகளின் பயன்கள் குறித்து விளக்கி செடிகள் இலவசமாக வழங்கப்பட்டது. விழாவின் ஒருங்கிணைப்பினை குமுகாயம் நண்பர்கள் வட்ட சார்பில் பரசுராமன் ஏற்பாடு செய்திருந்தார். சுற்றுலா வளர்ச்சி கேட்டரிங் ஊழியர்கள் சங்கத்தின் சார்பில் ஐ என் டி யூ சி மாநில தலைவர் பாலாஜி பிறந்த நாளை முன்னிட்டு சுற்றுலா வளர்ச்சி கேட்டரிங் ஊழியர்கள் சங்கத்தின் சார்பில் ராஜ்பவன் தொகுதியில் ஏழை எளிய மக்களுக்கு அசைவ உணவு வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநில ஐ என் டி யூ சி தொழிற்சங்கத்தின் மாநில தலைவர் பாலாஜியின் பிறந்தநாள் விழா நாளை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது. இந்த நிலையில் சுற்றுலா வளர்ச்சிக் கழக கேட்டரிங் ஊழியர்கள் சங்கத்தின் சார்பில் ஐ என் டி யூ சி மாநில தலைவர் பாலாஜி பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு சர்தார் வல்லபாய் பட்டேல் சாலையில் உள்ள பெரிய பாளையத்தம்மன் கோவில் அருகே அன்னதான நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் செயலாளர் கோவிந்தராஜ், ராஜாராம், ஐ என் டி யூ சி மாநில மற்றும் தொகுதி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி காவல்துறை உயர் அதிகாரிகள், அரசு உயர் அதிகாரிகள் அவர்களின் குடும்பத்தினர் உடற்பயிற்சி செய்ய ஒரு கோடி ரூபாய் மதிப்பில் நவீன உடற்பயிற்சி கூடம் அமைக்கப்பட்டு புதுச்சேரி முதலமைச்சர் rangasamy திறந்து வைத்தார். புதுச்சேரி கோரிமேடு காவலர் விளையாட்டு திடலில் உடற்பயிற்சி கூடம் காவல்துறை அதிகாரிகளுக்கு மட்டும் இயங்கி வந்தது. பின்னர் செயல்படாமல் இருந்தது. அதைத் தொடர்ந்து நவீன முறையில் டெல்லியில் இருந்து உடற்பயிற்சி கருவிகள் வரவழைக்கப்பட்டு நவீன கூடம் உருவாக்கப்பட்டது. இக்கூடத்தை முதலமைச்சர் rangasamy, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் திறந்து வைத்தனர். இந்த உடற்பயிற்சி கூடத்தில் போலீஸ், அரசு உயர் அதிகாரிகள், அவர்களின் குடும்பத்தினர் உடற்பயிற்சி செய்ய உள்ளனர். நவீன முறையில் உடற்பயிற்சி கூடம் இருப்பதால் இங்கு வந்து பாமக சார்பில் மாநில அமைப்பாளர் கணபதி தலைமையில் பாமகவினர் சட்டமன்றத்தில் முதலமைச்சர் rangasamy யை சந்தித்து மனு அளித்தனர். அவர்கள் அளித்துள்ள மனுவில் புதுச்சேரி அரசில் உள்ள குரூப் பி பிரிவில் நூற்றி எட்டு பணியிடங்கள் காலியாக உள்ளது. இந்த பணியிடங்களை நிரப்புவதற்காக அறிவிப்பு சமீபத்தில் வெளியானது. இதில் தாங்கள் அறிவித்தது போல எம்பிசி இட ஒதுக்கீட்டின் அடிப்படையில் நிரப்புவதற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என தெரிகிறது. எனவே இப்பணியிடங்களை நிரப்பும் போது எம்பிசிக்கு உரிய இட ஒதுக்கீடு வழங்கி இந்த பணியிடங்களை நிரப்புவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பின் போது மாநில இளைஞரணி செயலாளர்கள் பிரதீப் குமார், சேதுபதி, வன்னியர் சங்க பொருளாளர் நரசிம்மன், நகர தலைவர் தமிழ்ச்செல்வன், தொழிற்சங்க தலைவர் கிருஷ்ணதேவன், பன்னீர்செல்வம் உள்ளிட்ட பாமக நிர்வாகிகள் உடனிருந்தனர். திருவண்டார்கோவில் சுதானா நகரில் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான புதிய இருநூறு கிலோவாட் மின்மாற்றியை பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் இயக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருவண்டார்கோவில் சுதானா நகரில் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான புதிய இருநூறு கிலோவாட் கொண்ட மின்மாற்றியை பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் இயக்கி வைத்தார். இதில் உதவி பொறியாளர் அன்பழகன், இளநிலை பொறியாளர் பழனிவேல், மின்துறை ஊழியர்கள் உட்பட சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் மூன்று பேரிடம் நூதன முறையில் ஒரு லட்சத்தி ஆயிரம் ரூபாய் மோசடி செய்த மர்ம கும்பலை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்றனர். காரைக்காலை சேர்ந்தவர் சூரிய பிரகாஷ். இவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் சுங்கத்துறை அதிகாரி பேசுவதாக கூறினார். தங்களுக்கு வந்துள்ள பார்சலில் சுங்க கட்டணம் இல்லாமல் உள்ளது, அதனால் கட்டணத்தை உடனடியாக கட்ட வேண்டும், இல்லை என்றால் நடவடிக்கை எடுக்கப்படுவதாக மிரட்டினார். அதற்கு பயந்து அவர் நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் பணம் அனுப்பி மர்ம நபரிடம் ஏமாந்தார். கோரிமேடு பகுதியை சேர்ந்தவர் ஞான பிரகாசம். இவருக்கு தெரிந்த பேராசிரியர் ஒருவர் பேசுவதாக மர்ம நபர் ஒருவர் பேசி மருத்துவ செலவிற்கு பணம் அனுப்ப வேண்டும் என கூறினார். அதை நம்பி அவர் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் பணத்தை அனுப்பி ஏமாந்துள்ளார். இதேபோல முதலியார்பேட்டையை சேர்ந்தவர் தங்க பிரதீப். இவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் வங்கி அதிகாரி பேசுவதாக கூறினார். கிரெடிட் கார்டு தொகையை அதிகரிக்க கார்டின் விவரங்கள் மற்றும் மொபைல் போனுக்கு வந்த ஓடிபி எண்ணை கொடுத்தார். அடுத்த சில நிமிடங்களில் அவரது வங்கிக் கணக்கில் இருந்து முப்பதாயிரம் ரூபாய் எடுக்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட மூன்று பேர் கொடுத்த புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மர்ம கும்பலை தேடி வருகின்றனர்.